பெரியீர், ஊர் உலகத்திலே நம்மவர் ஒருவரை காணவில்லையா? அவரை மீட்டு தரும்படி நீதிமன்றத்திலே ஆட்கொணர்வு மனு வழங்குகின்றோம் அல்லவா? Habeas Corpus. இப்போது இயேசுபிரானையே காணவில்லை போலும். நான் உங்களை அனாதைகளாக விட்டுவிட மாட்டேன் என்றல்லவா சொன்னார் அருள்நாதர். அருளப்பர் பதினான்கு பதினெட்டு. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை என்கிறது யோசுவா ஒன்று ஐந்து. அப்படி பார்த்தால் கடவுள் மனிதனை ஒருபோதும் கைவிடுவதில்லை. ஆனால் அற்ப மனிதன் கடவுளை கை நெகிழ்ந்துவிட முடியும். எப்படி? அவனுக்கு இருக்கும் சுதந்திரத்தின்படி. இதோ உனக்கு முன் நன்மையையும் தீமையையும் வைக்கின்றேன், எதை வேண்டுமானாலும் தேர்ந்து கொள். இணைச்சட்டம் பதினொன்று இருபத்தி ஆறு முப்பது பதினைந்து. அந்த சுதந்திரத்தின்படி அவன் தேர்ந்தெடுக்கும் நன்மை தீமைப்படியே அறுத்து கட்டுவான் முடிவில். இன்று கத்தோலிக்கர் ப பல இடங்களிலே நடத்திடும் நடந்திடும் முறையை பாருங்கள். ஆயிரம் புனிதர்களை வைத்து கொண்டு அவர்களின் பாதங்களிலே விழுந்து விழுந்து வணங்குகின்றனரே அன்றி இயேசுவை நினைத்து பார்ப்பதாக தெரியவில்லை. சின்னப்பர் சொல்வதே நினைவுக்கு வருகிறது. அறிவுகெட்ட கலாத்தியரே, ஆண்டவராக இயேசுநாதர் பாடுபட்ட திருக்கோலத்தை மறந்து போனீர்களோ? கலாத்தியர் மூன்று ஒன்று. இன்னும் சொல்கிறார் அதே சின்னப்பர், சின்னப்பனா சிலுவையிலே அறையப்பட்டான். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதிமூன்று. இன்றைய நிலையை பார்த்தால் இயேசு காணாமல் போய்விட்டார் போலும். ஆள் கொணர்வு மறு சமர்ப்பிப்போமா நீதிமன்றத்திலே? பன்னிரண்டு வயதில் காணாமல் போன இயேசுவை தேடி பெற்றோர் அலைந்த போது ஒரு சோலையிலே காடைகள், மயில்கள், புறாக்கள் தத்தம் ஒலியிலே அழுகின்றனவாம். தேம்பாவணியில் வருகின்றது. இதோ கேண்மின். கரா கராவன காடைகள் உழுந்தன, ஞரா ஞராவன தோகைகள் நைந்தழும், புறா குறாவுதலோடு போதலால் அரா நரா பொழில் அரளும் ஓதையே. வைதிரம் நீங்கு படலம் முப்பத்தி நான்காம் கவிதை. இப்போது நாம் அழுவோமா இயேசுவை காணவில்லை என்று? அல்லது அந்த புனிதர் சிலையிலே எண்ணெய் வடிகிறதாம், இந்த புனிதர் சிலையிலே கண்ணீர் வடிகிறதாம் என்று அழுவோமா? சிரட்டை கோணம் கேலிக்கூத்து இன்றும் மறைந்த பாடில்லை. கண்ணியம் மிகுந்த கத்தோலிக்கரே, கருத்தாய் சிந்திப்பீர், செயல்படுவீர்.